வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஒரு 3 பேர் உதாரண புருஷர்கள் அப்படின்ட்டு சொல்லுவாங்கல்ல, மக்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய மக்களை பற்றி இந்த வெக்காமை, பேராசை இல்லாத அந்த தன்மையில ஒரு 3 பேரை திருவள்ளுவர் சித்தரிச்சு காமிச்சாரு நம்மகிட்ட. இவங்கெல்லாம் எப்படி எப்படி அவங்க மேல போனாங்க. இப்படி இருந்தா நீங்களும் இந்த வெக்காமைங்கிற அந்த ஒரு தீமையை நீங்க தவிர்த்து விட வேண்டும் என்றால் நீங்க எப்படி எப்படி செய்யணும் ஒரு 3 பேர், இன்னைக்கு 3 பேர் நமக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளா இருந்தாங்க. இப்போ ஒரு இதுகளை எல்லாம் இந்த வழிகளை எல்லாம் தவறான வழிகள், இந்த வெக்காமைங்கிறத விட்டுட்டு இந்த பேராசையிலே உள்ள ஒருவரை பற்றி இப்போ இந்த 5வது குறள்ல அவர் சொல்றார். 3 பேரு அருமையா எப்படி இருந்தாங்கன்னு சொன்னாங்க. நாலாவதா ஒருத்தரை பற்றி அவர் சொல்றார். இவரு எப்படின்னா, இவர் யாருன்னா பேரறிஞர், நல்ல ஒரு அறிஞர் பெருமகன், எல்லாம் பெரிய நல்ல கல்வி, கேள்வி, கலைகள் இப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா இதுலெல்லாம் நல்ல தேர்ச்சி பெற்றவர். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு நல்ல பெரிய பதவி, அதில் வந்துக்கிட்டு நல்ல சம்பாத்தியம், அதுக்கப்புறம் நல்ல தொடர்புகள் இப்படின்னு சொல்லி அவங்க ஒருத்தர் ஒரு திருவள்ளுவர் பார்க்கிறார். அவரை பார்த்த உடனே திருவள்ளுவருக்கு ஒரு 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 வெறுப்பு வருது. இவ்வளவு நம்ம வந்து இந்த ஆளை பத்தி பார்க்கும்போது இவர் வந்து நல்ல அறிவு இருக்கு, நல்ல பாலிஷ்டு மேனா இருக்கான், பெரிய ஒரு கோடிக்கணக்கான பணங்கள் புழங்கக்கூடிய பங்கு மார்க்கெட்ல வந்து இவன் ஒரு யங் மேனா இருந்து எவ்வளவோ நல்ல நல்ல காரியங்களை எல்லாம் செய்துகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வந்துகிட்டு இன்னொரு மனிதனை பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னா வந்துகிட்டு தன்னுடைய தந்தையினுடைய ஒரு தொழில் ஸ்தாபனத்தை மிகவும் பெருக்கி தான் வந்து ஒரு பெரிய ஏரோப்ளைன் கம்பெனி வைக்கக்கூடிய அளவுக்கு, ஃப்ளைட்டு கம்பெனி வைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய மனிதனாக வந்து எல்லா இடங்கள்லையும் பேரும் புகழும். அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தரை வந்து பார்க்கும் பொழுது அவர் வந்து ஒரு விளையாட்டு துறையில வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இந்தியாவிலேயே வந்து அந்த விளையாட்டு துறையில கிரிக்கெட்ல ஒரு இன்னைக்கு இந்திய மக்கள் வந்து இந்த கிரிக்கெட்ல வந்து இவ்வளவு பேஷனேட்டா இன்னைக்கு ஆயிருக்காங்கன்னா அந்த ஒரு ஆளுடைய முயற்சி தான் காரணம். இப்படிதான் பார்க்கும்போது டிஃபரெண்ட் பீப்புள் நல்ல நல்லவர்கள், அவங்க வந்து பெரிய அறிவு உள்ளவங்க. அப்போ அப்படி உள்ளவங்களெல்லாம் வந்து அப்படி பார்க்கும் பொழுது அவர் கேட்கிறாரு, அக்கி அகன்ற அறிவு என்ன? அதாவது வந்துகிட்டு இவ்வளவு பெரிய அளவுல வந்து நல்ல நல்ல காரியங்கள் செய்திருக்காங்க ஐயா, நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் உருவாக்கியிருக்காங்க. இதனால என்ன பிரயோஜனம் அப்படிங்க. அக்கி அகன்ற அறிவு என்ன? யார் மாட்டும் வெக்கி, யார் மாட்டும் வெக்கி வெறிய செய்யும். இவங்க எல்லாம் நல்ல காரியங்கள்லாம் செய்திருக்காங்க சரிதான், ஆனா அந்த இவங்க வந்து இது செய்ததுனால என்ன பிரயோஜனம்? அவங்க செய்து வந்து பேராசை உள்ளவங்களா இருந்து பணங்களை எல்லாம், தங்களுடைய பணங்களை எல்லாம், தன்னுடைய அந்த இந்தியாவுடைய தன்னுடைய தாய்நாட்டு பணங்களை எல்லாம் வெளிநாட்டுல கொண்டு வந்து பதுக்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்திய அரசாங்கத்தினுடைய இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அவங்களுடைய கைகள்ல இருந்து தப்பி வெளிநாடுகளில் போய் வாழ்ந்து எவ்வளவோ அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய சொத்துக்களை எல்லாம் அவங்க வந்து கைக்குள்ள வச்சு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் அரசாங்கம் வந்து ஜப்தி பண்ணி இப்படி இருக்க, இதுல என்ன பிரயோஜனம் பாரு. அக்கி அகன்ற அறிவு என்ன, இதுல என்ன இருக்கு? நீ வந்து யார் மாட்டும், யார் மாட்டும்னா யாருன்னாலும் அரசாங்கம்னாலும் சரிதான், அந்த போர்ட் ஆஃப் கிரிக்கெட்டா இருந்தாலும் சரிதான், அதுக்கப்புறம் வந்து மற்ற ஒரு ஷேர் மார்க்கெட்டா இருந்தாலும் சரிதான், எல்லாத்துலேயும் வந்து நீங்க வந்து யார் மாட்டும் வெக்கி எதையும் எங்கனாலும் அந்த பேராசை கொண்டு வெறிய செய்யும் பிரயோஜனமில்லாத காரியங்கள், தவறான காரியங்கள், இவைகளையெல்லாம் நீங்க வந்து செய்யும் பொழுது என்ன வந்து இருக்கு? இப்படி வந்துகிட்டு அந்த வெக்காமை இருக்கணும். ஆனா எல்லாவற்றையும் வெக்கி வெக்கி இப்படி காரியங்களெல்லாம் செய்து வச்சிருக்கீங்களே, இவங்களால என்ன பிரயோஜனம்? இந்த காரியங்கள் செய்ததுனால யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. நீங்க எவ்வளவு பேர்ல இருந்தீங்க, கடைசியில நீங்க என்ன ஆயிடுச்சு? இந்த உதாரணங்கள் எல்லாம் நம்ம கண்ணு முன்னாலே இருக்காங்க அவ்வளவு பேரும். இப்ப வந்து 4 பேர் 3 பேரை வந்து நல்லவங்களா வந்து அவர் சொன்னாரு. இப்போ நாலாவது வந்து சொல்றாரு, இப்படி வந்து மாறுதலாக இந்த வெக்கி அவர்கள் எவ்வளவு தவறுகள் செய்து எப்படி அவர்கள் வந்து ஒரு தாங்கள் இருந்த நிலைக்கு அவங்க வந்து அதுல என்னப்பா இருக்கு, அவன் இவ்வளவு பெரிய இதா இருந்தாலும் என்ன அவன் செய்தான், ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு. இது வந்து இந்த நெகட்டிவ் உதாரணம். முன்னால 3 சொல்றது வந்து ஒரு பாசிட்டிவ் உதாரணம், இது வந்து ஒரு நெகட்டிவ் உதாரணம். இதுல கூட அன்பார்ச்சுனேட்டா 3 பேர் வராங்க. இது நமக்கு தெரிந்த வகையில் உள்ள சில 3 உதாரணங்கள். ஆக இன்னும் அடுத்தால திருவள்ளுவர் வந்து என்ன சொல்றாருங்கிறத நம்ம பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.